எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். சங்கீதங்களின் புஸ்தகம் நாற்பத்தி ரெண்டு அதனுடைய ரெண்டாவது வசனம். என் ஆத்துமா தேவன் மேல், ஜீவனுள்ள தேவன் மேலேயே தாகமாயிருக்கிறது. நான் எப்பொழுது தேவனுடைய சந்நிதியில் வந்து நிற்பேன்? ஆம், பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் அநேக நேரங்களிலே அல்லது பிரதானமாக நம்முடைய ஓட்டம் எதை சார்ந்திருக்கிறது என்று சொன்னால், நம்முடைய மாம்சத்தை திருப்திப்படுத்தும்படியாக நம்முடைய ஓட்டம் அநேக நேரங்களிலே நம்முடைய வாழ்க்கையில் நாம் அதற்காகத்தான் ஓடுகிறோம். அது கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டிய ஒன்றுதான். நாம் ஓட வேண்டும், உழைக்க வேண்டும், நமக்கான காரியங்களை செய்ய வேண்டும், நம்முடைய பிள்ளைகளின் எதிர்காலங்கள் எல்லாம் நல்லதுதான். ஆனால் இந்த ஆத்மாவிற்கு ஒரு தாகம் இருக்க வேண்டும். பாருங்கள், நான் எப்பொழுது தேவ சன்னதியில் வந்து நிற்பேன் என்று என் ஆத்துமா தாகமாய் இருக்கிறது என்று சொல்லி, எவ்வளவு பிஸியான நேரமாக இருந்தாலும் சரி, எவ்வளவு அலுவல்களாக இருந்தாலும் சரி, எப்போதும் நம்முடைய ஆத்துமா தேவன் மீது கொண்டிருக்கிற தாகத்திலே பெரியதாயிருக்க வேண்டும். அப்படிப்பட்ட இருதயம் உள்ளவர்களை கர்த்தர் அவருடைய வருகையிலே சேர்த்துக் கொள்ளுகிறவராயிருக்கிறார். நம்முடைய ஆத்மாவின் தவிப்பு எதை நோக்கி இருக்கிறது? உலகமா அல்லது தேவனை நோக்கி இருக்கிறதா என்கிறதை இந்த நாட்களில் சிந்தித்து பாருங்கள். உங்கள் தவிப்பு தேவனாக இருக்கும் என்று சொன்னால் கர்த்தர் உங்களுடைய காரியங்களிலே ஒரு வெற்றி உண்டாக கர்த்தர் உதவி செய்வார். தேவன் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். God bless you all. Thank you..